ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. வைணவ பக்தி நூல்களின் தொகுப்பான நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தின் நானூற்றி எழுபத்தி நான்கு முதல் ஐநூற்றி மூன்று வரை உள்ள பாடல்கள் திருப்பாவை பாடல்கள் ஆகும். மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் அதிகாலை துயிலெழுந்து நீராடி மண்ணினால் பாவை பிடித்து வைத்து தொழுது நோன்பிருப்பார்கள். இந்நோன்பிற்கு தேவையான பறை, அதாவது பொருட்களை தருபவன் அப்பரந்தாமனாம். எனவே அவனை புகழ்ந்து பாடி துதிக்கும் பொருட்டு ஆண்டாள் இம்முப்பது பாசுரங்களையும் எழுதி அருளினார். பறை என்பதற்கு தானியத்தை அளக்கும் கருவி என்றொரு பொருளுண்டு. பின்னர் நம் முன்னோர்கள் அதை தாளக்கருவியாக்கினார்கள். உண்மையில் பறை தருதல் என்றால் படியளத்தல் என்று பொருள். நோன்பிற்கு தேவையானவற்றை மட்டுமல்ல, இவ்வுலக நன்மைக்கான அத்துணையையும் தந்தருள்பவன் அப்பரந்தாமனே. இன்று மார்கழி எட்டாம் நாள் திருப்பாவையிலிருந்து எட்டாம் பாசுரம்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன காண். மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரைப் போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம். கோதுகலம் உடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய்.
இதன் பொருள்,
கீழ்வானம் வெளுத்து விட்டது. விடியற்காலையில் சிறிது நேரம் பனிப்புல் மேய்வதற்காக எருமைகள் அவிழ்த்து விடப்பட்டு நான்கு பக்கங்களுக்கும் சென்று விட்டன. நோன்பிற்கு நீராடப் போவதற்கு புறப்பட்டுச் செல்கின்றனர். அவர்களையெல்லாம் தடுத்து அழைத்து வந்து இதோ உன் வீட்டு வாசலில் உன்னை எழுப்புவதற்காக நிற்கிறோம். மகிழ்ச்சியூட்டும் சித்திரப்பாவை போன்றவளே, தூக்கம் கலைந்து எழுவாயாக. குதிரை வடிவில் வந்த கேசி எனும் அசுரனின் வாயை பிளந்தவன், சானூரன் முஷ்டிகன் எனும் மல்லர்களை கொன்று சாய்த்தவன் நம் கண்ணபிரான். அவன் தேவர்களுக்கும் மேலான தேவன். அவனுடைய குணங்களை புகழ்ந்து பாடிக்கொண்டு நோன்புக்கு உரிதான பறையை அவனிடமே பெற்று அவனை அணுகி அடிபணிந்தால் நம் குறைகளை ஆராய்ந்து ஐயோ என்று இறங்கி அருள் புரிவான். ஆகவே உடனே நீராட புறப்பட்டு வருவாயாக.
இவ்வெட்டாம் பாசுரத்தில் பாடிப் பறை கொண்டு செல்ல வந்திருக்கும் இவ்வாய்ச்சியர் தங்கள் முதல் பாசுரத்திலேயே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று சொன்னதை நாம் இங்கு நினைவு கூர்தல் வேண்டும். ஆம், மாலவனைச் சரணடைந்தால் அவன் தன்னையே பறையாக நமக்கு தந்தருள்வான்.
உண்மையில் வீட்டிற்குள் கிருஷ்ண பக்தியில் திளைத்தவளாக உறங்குவது போல் நடித்துக் கொண்டிருக்கும் பேரருள் பெற்ற அப்பாவை அவளையும் உடன் அழைத்துச் சென்றால் நாராயணன் நம் நியாயமான கோரிக்கைகளை ஆய்வு செய்து இரக்கப்பட்டு வேண்டும் வரம் தந்தருள்வான் என்று நினைத்தே ஆய்ச்சியர் இதோ இன்னமும் அவள் வீட்டுக் கதவை தட்டியவாறு அவளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றனர். நாமும் மாயவனாம் திருமால் அவன் நற்கருணையினால் வேண்டும் வரம் பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.